அத்தை கண்ணாமூச்சி ஆடலாம் வாங்க அப்படின்னு மாமியார ஒரு சேர்ல கை கால்களை கட்டி போட்டு பெட்ரோல் ஊத்தி பண்ண பாசக்கார மருமகளோட கதை எத்தனை பேருக்கு தெரியும்? How to kill an old lady அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவா தேடி தேடி பார்த்து பண்ண மருமகள். மாமியாரை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சு ஊரையே நம்ப வச்ச நடிப்பு அரக்கி இவங்க தான். சினிமா படங்கள்ல கூட எந்த ஒரு வில்லனும் இப்படி ஒரு சம்பவத்தை யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மாவட்டத்துல பெந்துர்தி அப்பண்ணபாலம் அப்படின்ற ஒரு பகுதியில சாதாரண குடியிருப்புல வாழ்ந்துட்டு வந்தவர் தான் சுப்பிரமணிய சர்மா. அவங்களுடைய ஆசை மனைவி தான் லலிதா. இவங்க தங்களுடைய குழந்தைகளோட மட்டும் தனி குடித்தனம் வாழல, அவங்க கூட இன்னொருத்தவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க தான் சுப்பிரமணிய சர்மாவுடைய தாயும் லலிதாவுடைய மாமியாருமான ஜெயந்தி. அப்படி ஒரு நாள் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்த ஒரு சமயத்துல திடீர்னு ஒரு நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வீட்டுல யாருமே இல்லாத ஒரு சமயம். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு ஒட்டுமொத்த பில்டிங்கும் அலறி போயிருக்காங்க. ஆமா, மருமகளுடைய குரல் தான் அந்த ஒரு சத்தம். என் மாமியார யாராவது வந்து காப்பாத்துங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க மருமகள். இதை கேட்ட ஒட்டுமொத்த பில்டிங்கும் உடனடியா ஓடோடி வந்து பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க கண்ட காட்சி எல்லாரையுமே கதி கலங்க வச்சிருக்கு. ஆமா, ஒரு நாற்காலியில உட்காந்துட்டு கருகி போய் கிடந்திருக்காங்க மாமியார். இதை பார்த்த அந்த மக்கள் எல்லாரும் உடனடியா போலீசாருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க விசாரணையுடைய முதற்கட்டமா இது ஒரு தீ விபத்து அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் பண்ண தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சம்பவத்துடைய நாளப்போ கூடவே இருந்தது ஒரே ஒரு ஆள் தான். அது யாரு அப்படின்னா மருமகள் மட்டும்தான். உடனடியா மருமகள் லலிதா கிட்ட போலீசார் தீவிரமா விசாரணையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு முதற்கட்டமா ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கு. அந்த தகவல் என்ன அப்படின்னா, மாமியார் டிவி சுவிட்சை ஆன் பண்ண போறப்போ ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தான் மின்சாரம் பாஞ்சு இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனா போலீசாருக்கு மருமகள் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரல. ஏன்னா மாமியார் இறந்து கிடந்ததை பார்த்து போலீசாருக்கு சந்தேகம் தான் அதிகமாயிருக்கு. அதனால கொஞ்சம் கூட மருமகளை அவங்க நம்பவே இல்லை. உடனடியா மறுபடியும் துருவி துருவி மருமகள் கிட்ட விசாரணையும் பண்ணியிருக்காங்க போலீசார். அப்போ அவங்களுக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் கதையே வேற அப்படின்னு போலீசாருக்கு அடுத்தடுத்த உண்மைகளும் தெரிய வந்திருக்கு. ஆமா, அப்படி என்ன ஆச்சு அப்படின்னா, மருமகளான லலிதா சந்தோஷமா தன்னுடைய கணவர் குழந்தைகள்னு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு தடைக்கல்லா இருந்தவங்க தான் மாமியார் ஜெயந்தி. உடனடியா அவங்க இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்காங்க மருமகள். இதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, யூடியூப்ல how to kill an old lady அப்படின்னு தேடி தேடி பார்த்திருக்காங்க. வீட்டுல யாருமே இல்லாத ஒரு சமயம் பார்த்து அவங்க உயிரை எப்படியாவது பறிக்கணும் அப்படின்னு திட்டமும் திட்டிருக்காங்க. அந்த ஒரு திட்டத்தின் விளைவா கணவரும் பிள்ளைகளும் வீட்டுல இல்லாத சமயம் பார்த்து தன்னுடைய திட்டத்தையும் செயல்படுத்தியிருக்காங்க மருமகள். ஆமா, தன்னுடைய மாமியார் கிட்ட ஆசையா போய், அத்தை வாங்க கண்ணாமூச்சி ஆடலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ மாமியாருக்கு தெரியல அது ஒரு நரக விளையாட்டு அப்படின்னு. மருமகளை நம்பி ஆசையா போயிருக்காங்க மாமியார். அப்போதான் தன்னுடைய திட்டத்தையும் தீட்டி செயல்படுத்தியிருக்காங்க மருமகள். உடனடியா மாமியாரை ஒரு சேர்ல உட்கார வச்சு கை கால்களை கட்டி போட்டிருக்காங்க. முக்கியமா கண்களையும் கட்டி போட்டிருக்காங்க. அப்போ கூட மாமியாருக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உடனடியா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? பெட்ரோலை அப்படியே அவங்க மேல ஊத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பூஜை அறையில எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு திரியை எடுத்துட்டு வந்து அப்படியே மாமியார் மேல போட்டிருக்காங்க. இதனால வலி தாங்க முடியாம உடல் எரிஞ்சு கருகி இறந்து போயிருக்காங்க மாமியார். இதை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச மருமகள் அடுத்த கட்ட திட்டத்தையும் தீட்டியிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, எல்லாரும் நம்மளை நம்பியே ஆகணும், இது தற்செயலா நடந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக மாமியார் இறந்துட்டாங்க, யாராவது காப்பாத்த வாங்கன்னு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஒட்டுமொத்த பில்டிங்கும் ஓடோடி போய் பார்த்திருக்காங்க. அப்போ அங்க வந்த யாருக்குமே தெரியல இது மருமகளுடைய முழுமையான திட்டம் தான் அப்படின்னு. உடனடியா போலீசாருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் போலீசார் வந்து விசாரணையும் பண்ணியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த கதையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீசார் கதி கலங்கி போயிருக்காங்க. இதுக்கப்புறமா மாமியாருடைய உயிரையே பறிச்ச மருமகளை உடனடியா கைது பண்ணியிருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு.